அப்போ அந்த குழந்தைய வச்சு சிக்னலில் பிச்சை எடுக்கிறத பார்க்கக்குள்ள எனக்கு அங்கே மேலே அவர் கூப்பிட்டு உட்கார்றதுக்கு அந்த வேலை பார்க்குறவங்க வாங்க உட்காருங்க பேசிட்டு போகணும்னு சொல்லி பின்னாடி கட்டிட்டு இருக்காங்க பெரிய பில்டிங். அப்போ நான் அவங்க பார்த்துக்குள்ள அந்த குழந்தையோட அசைவுகளை பார்க்குறேன், அசைவே இல்லை. கேஸில் போய் ஃபோட்டோ வைக்கிறதுக்கு எடுத்தவங்க அதுக்கு வந்து யாருமே ஓடுறது அந்த அவங்க ஏதோ ஒரு லாங்குவேஜில் கண்டபடி திட்டுறாங்க வேறு என்னெல்லாம்.
தோராயமா எத்தனை பேர் சென்னையில பிச்சை எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அப்புறமா எனக்கு தெரிஞ்சு சென்னை சரௌண்டிங்கில் மட்டும் ஒரு 500லேருந்து 1000 பேர் இருப்பாங்க. ஒன்று பிச்சை எடுத்து சாப்பிட்டு நான் அவனை எதுவுமே சொல்ல, பட் அடுத்த ஜெனரேஷனை ஊட்டச்சத்து இல்லாமல் நியூட்ரிஷன் இல்லாமல் ஒரு பிச்சைக்காரனை உருவாக்குறதை நான் ஒத்துக்க முடியாது. மேல் குழந்தையா இருந்தால் அவன் கண்டிப்பாக சோசியல் எலமெண்ட்டாக தான் மாறுவான், ஆன்டி எலமெண்ட்டாக தான் மாறுவான்.
அப்பேற்பட்ட இடத்துல கை வச்சிருக்கீங்களே, நம்மளோட உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு நீங்க உணரலையா? இல்ல பரவாயில்ல அப்படின்னு நினைச்சு பண்ணீங்களா? என்ன நினைச்சு இதை பண்ணீங்க?
ஒரு தான் உயிர் போகணுன்னா போட்டு அதுக்கு என்ன பண்ணுறது? ஊட்டியாக வைக்க முடியும் உயிரை? ஒரு நல்ல காரியத்துக்காக போனால் தான் போதும், வேறு எதுதான் பயன்படாமல் போட போகுது. அந்த மாதிரி மனநிலை தான். பிச்சை எடுத்து சம்பாதிக்கிறவங்களுக்கு ஒரு உயிர் எடுக்கிற அளவுக்கு தைரியம் இருக்குது அப்படின்னா அதுக்கு போராடுறவனுக்கு எவ்வளோ தைரியம் இருக்குன்னு பார்த்துக்க வேண்டியதுதான். இதில் என்ன இருக்குது?
முதல்ல உங்களுக்கு பயமா இல்லையா? ஏதாவது மாஃபியா கும்பல் நம்மள ஏதாவது பண்ணிட்டு உங்களுக்கு பயம் இல்லையா?
ஏங்க என்றைக்குமே இருந்தது இல்லைங்க. இதை விட பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள்லாம் என்கிட்ட சிக்கி சின்ன பின்னமாக தாங்க போச்சு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு சமூக ஆர்வலரா நீதிமன்றத்தில் நீங்க தாக்கல் செஞ்ச ஒரு வழக்கு வந்து அப்ப பேசும் பொருளா மாறி இருக்கு. ரோட்ல நம்ம போகும்போதெல்லாம் குழந்தைங்களை வச்சுக்கிட்டு பிச்சை எடுக்கிறாங்களா, அவங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கீங்க. முதல்ல இந்த சிந்தனை ஏன் எப்படி வந்துச்சு, அப்படி என்ன இன்சிடென்ட் உங்களை பாதிச்சிச்சு?
இல்லை, இந்த சிந்தனை நிறையா நான் இதுக்கு முன்னாடி நிறைய போட்டிருக்கேன். நான் 100க்கு மேலே போட்டாச்சு வழக்கு.
இல்லை, நானா யோசிச்ச ஒரு விஷயம், நிறைய பேர் யோசிச்சிருக்காங்க, குழந்தைங்களை ரோட்ல வச்சு பிச்சை எடுக்கிறாங்களே அவங்கெல்லாம் என்ன பண்றது அப்படின்னு பலரும் யோசிப்பாங்க. ஆனா அடுத்த ஸ்டெப்புக்கு அடுத்த கட்டத்துக்கெல்லாம் கொண்டு போனது கிடையாது. பட் ஒரு சமூகம் சார்ந்த ஒரு அட்வொகேட்டா நீங்க அதை கொண்டு போயிருக்கீங்களா?
இல்லை, எனக்கு இதில் வாழ்த்து வந்ததுல நேற்று பார்த்தீங்கன்னா ஹையர் அஃபிஷியல், அதாவது ஒரு ஏசிடிசி கேடரில் உள்ளவங்களே ஒரு 50 பேருக்கு பக்கம் வாழ்த்துனாங்க. நான் பல நாள் நினச்சிருக்கேன், நம்ம எங்கே போய் யாரை வச்சு செய்கிறது. எல்லாருக்கிட்டையும் நான் நினச்ச சிந்தனை இருந்திருக்கும், உங்கள்கிட்ட இருந்திருக்கும், இவர்கிட்ட இருந்திருக்கும். நான் ஒன்றும் புதுசாக இல்லை. பட் அதான் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறதுங்கிறது தெரியாது. கொஞ்சம் தப்பாயிட்டுனா என்ன ஆகுறதுங்கிற பயம். ஏன்னா பொதுநல வழக்குங்கிறது வந்து அப்படியே கரண்டியை வச்சுக்கிட்டு எண்ணெயை வச்சு சுற்றுற மாதிரி கொஞ்சம் சிலிப்பாச்சுனாலும் போயிடும். வெறுங்கரண்டி.
உங்களை எந்த விஷயம் பாதிச்சிச்சு, ஏன் இந்த கேஸை போட்டீங்க?
எனக்கு பாதிச்சதுன்னா நான் வந்து இங்கே லட்சுமண் சுருதி சிக்னல் இருக்குல்ல, அதுக்கு அதில் ஒரு வேலை வடபழனியில் நான் அங்கே வந்து ஒரு ஆப்போசிட் சைடில் ஒரு வேலையாக ஒருத்தர்கிட்ட அந்த முடக்குவாதம், அந்த என்னது புத்தூர்கட்டு, அந்த இதில் வந்து நண்பர் ஒருத்தர் வந்து கட்டு போட்டிருந்தாங்க.
வடபழனி லட்சுமண் சூரிய சிக்னல். ம் புத்தூர்கட்ட.
நான் அங்கே வந்து அந்த உள்ளுக்குள்ளே அவங்க பேஷண்ட்ஸாக இருக்குள்ள சும்மா அங்கே சுற்றிட்டு நின்றுட்டு இருந்தேன். அந்த லட்சுமண் சுருதி சின்ன பிள்ளையில நான் பஸ்ஸில் வரக்குள்ளே எங்கள் அக்கா வீட்டுக்கு வரக்குள்ளே பார்த்துருக்கேன். லட்சுமண் சுருதி சிக்னல் ஏந்திரி ஏந்திரி ஏந்திரின்னு தட்டுவாங்க. அவரும் சூசைட் தான் பண்ணிட்டு இறந்து போனார் போல இருக்கு. அது ஓனர்.
அப்போ அதெல்லாம் இன்றைக்கி வந்து கொஞ்சம் பழமை மாறி இருக்குதா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த குழந்தைய வச்சு சிக்னலில் பிச்சை எடுக்கிறது பார்க்கக்குள்ள எனக்கு அங்கே மேலே அவர் கூப்பிட்டு உட்கார்றதுக்கு அந்த வேலை பார்க்குறவங்க வாங்க உட்காருங்க பேசிகிட்டு இருப்போம்னு சொல்லி பின்னாடி கட்டிகிட்டு இருக்காங்க பெரிய பில்டிங். அப்போ நான் அவங்க பார்த்துக்குள்ளே அந்த குழந்தையோட அசைவுகளை பார்க்குறேன், அசைவே இல்லை. அந்த குழந்தைக்கு ஏதாவது வாயில் கொடுக்குறாங்களான்னா இல்லை. ஒரு 1.5 hour நின்றுருப்பேன். அப்போ இந்த குழந்தை அசைவற்று இருக்குது. அப்போ தூங்கவே இல்லை, இந்த குழந்தை தூக்கத்திலே இருக்குது. அப்போ ஏதோ போதை கொடுக்காம எப்படி இருக்கும், கியாம் பியான் கியாம் பியான்னு ஆரன் சவுண்டில் அந்த சிக்னல் எவ்வளோ பெரிய சிக்னல். அப்போ அந்த குழந்தைக்கு விழிப்பு வந்திருக்கணும்.
வெயில் ஒரு பக்கம், சவுண்டு, பொல்யூஷன்,
வெயில், சவுண்டு, பொல்யூஷனு, அப்போ கம்ஃபர்ட்டான இடமும் இல்லை, கம்ஃபர்ட் ஜோனாக இருந்தால் அதுவும் இல்லை, அசைஞ்சிக்கிட்டே இருக்கு. அவங்க அம்மா அந்த குழந்தை முண்டவே இல்லை. அப்போ அந்த குழந்தை உயிரோடு இருக்கணும், இல்லை குழந்தை இல்லையான்னு பார்த்தா குழந்தை இருக்குது, ஆனால் அசைவற்று இருக்குது. அப்போ இதுக்குள்ளே ஏதோ ஒரு தவறு இருக்குங்கிறத நான் கொஞ்சம் கவனிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் அதை தொடர்ந்து அவங்கள ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ வீடியோ எடுக்கிறதுக்கோ அவங்க அனுமதிக்கலை. அன்னைக்கு இல்லை, அடுத்தடுத்த பிற்பாடு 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 திருவான்மியூரில் ஃபோட்டோ எடுத்தோம், வீடியோ எடுத்தோம். அந்த கேஸில் போய் ஃபோட்டோ வைக்கிறதுக்கு எடுத்தோங்கிற அதுக்கு வந்து யாருமே ஓடுறது கண்டதா அவங்க ஏதோ ஒரு லாங்குவேஜில் கண்டபடி திட்டுறாங்க வேறு என்னெல்லாம். அவங்க என்ன பேசுகிறாங்க நமக்கு என்ன தெரியும், ஓடுறாங்க, திட்டுறாங்க, ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயோ போயோங்கிற மாதிரி பேசுகிறாங்க.
ஃபோட்டோ எடுத்தா ஓடுறாங்களா?
அப்போ அதான் சிசிடிவி வச்சு தான் எடுத்தோம். காரில் சிசிடிவி செட் பண்ணி அதுக்கு பிறகு தான் எடுத்தோம். நீ என்ன ஃபோட்டோ கொடுக்குறது, நம்மளே எடுத்துக்குவோம் சௌகரியத்துக்குன்னு சொல்லி சிசிடிவி வச்சு அதுக்கு ஒரு 22,000 ரூபா செலவு சேர்த்து வச்சு ஃப்ரண்ட் அண்ட் பேக் வச்சு எடுத்தோம். அந்த மானிட்டர் வச்சு. ஏன்னா கரெக்டாக இருக்கணும் ஃபோட்டோ. ஃபோட்டோ கண்டிப்பாக கோர்ட்டில் கொடுத்தாகணும். ஏன்னா இங்கே ஒர்க் பண்ணுறோம், இங்கே உள்ள ஃபோட்டோ நெட்டில் 1000 ஃபோட்டோ டவுன்லோட் பண்ணலாம், பட் அதெல்லாம் கோர்ட்டுக்கு எவிடன்ஸ் ஆக்க முடியாது. பல பேர் புரியாமல் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நெட்டில் எடுத்துக்க வேண்டியதான ஃபோட்டோன்னு மாட்டிக்கும், இமேஜஸ் தெரியும். இங்கே நடந்திருக்கா, எங்கே நடந்திருக்கு, எஸ்ஓசி எங்கே, சென்னை சொல்லணும்ல, அதுக்கு இங்கே தான் எடுக்கணும் ஃபோட்டோ. அதெல்லாம் இந்த இப்படி மெட்ரோ ஃபோக்கஸ் எல்லாம் வச்சு எடுத்தோம்.
நீங்க கவனிச்ச வரைக்கும், நீங்க அப்சர்வ் பண்ண வரைக்கும், சென்னை முழுக்க ஒவ்வொரு சிக்னல்லையுமே நானே நிறைய பெண்கள் குழந்தைங்களை வச்சு பிச்சை எடுக்கிறத பார்த்துருக்கேன். ஆனா எனக்கே தோணிருக்கு, அந்த குழந்தைக்கும் அந்த பிச்சை எடுக்கிற அந்த அம்மாவுக்கும் சம்மந்தமே இல்லையே, ஃபேஸே வேற மாதிரி இருக்கே அப்படிலாம் தோணுதுல்ல.
ஆமாம்,
தோராயமா எத்தனை பேர் சென்னையில பிச்சை எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி
தோராயமாக எனக்கு தெரிஞ்சு சென்னை சரௌண்டிங்கில் மட்டும் ஒரு 500லேருந்து 1000 பேர் இருப்பாங்க.
500லேருந்து 1000 பேர்.
1000 பேர் டெஃபரெண்ட்டாக கம்மியாக சொல்கிறேன். இது
அப்ப 500 குழந்தைகள், 1000 குழந்தைகள் கடத்தப்பட்ட குழந்தைகளா?
நிச்சயமாக நிச்சயமாக அதில்
அப்ப அந்த 500 1000 பெண்கள் யார்? அப்ப
அதாவது இந்த லேடிஸுக்கும் அந்த குழந்தைங்களுக்கும் முக்கியமாக முக ஒற்றுமையே வேறு எதுவுமே கிடையாது. ரெண்டு என்டையர்லி டிஃப்ரெண்ட்டு. ஏன்னா இவன் இந்த குழந்தைங்க இருக்கிற ஸ்டைல் வேறு, அந்த அவங்க இருக்கிற ஸ்டைல் வேறு.
அந்த குழந்தைகள் கடத்தப்பட்டிருக்காங்கன்னா இந்த பெண்களும் கடத்தப்பட்டிருக்கணும்ல, இல்லையா?
பெண்கள் கடத்த முடியாது,
அப்ப இந்த பெண்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்களா?
இல்லை கிடையாது.
அப்ப யார் இந்த பெண்கள் யார்? அப்ப குறைஞ்சிருச்சு.
தமிழ்நாட்டில் பிச்சை எடுக்கிறது குறைஞ்சி போச்சு. அம்மா உணவுக்கு
ஆனா எடுக்கிறாங்களே, எப்படி 1000 பேர் இருக்காங்களே சென்னையில.
வந்த பிறகு தமிழ்நாட்டில் பிச்சை எடுக்கிறது குறைஞ்சி போச்சு.
சரி, ஓகே.
ஒரு நாளைக்கு 10 ரூபாய் இருந்தால் போதும், நீங்கள் சாப்பிட்லாங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஒத்துக்கணும்.
நம்மள்ட்ட தான் நெசம்.
சரிங்க சார். சென்னையில் 1000 பேர் பிச்சை எடுக்கிறாங்க சார். அந்த பெண்கள்லாம் யார் சார்? எந்த ஸ்டேட்டை சேர்ந்தவங்க?
மேக்ஸிமம் ஆந்திரன் பீப்புள்ஸ் நிறையா இருக்காங்க, தெலுங்கு ஆளா குழந்தைங்க.
ஆந்திரா தான். அப்போ அந்த குழந்தைங்க?
அதான் சொல்கிறேன், முக ஒற்றுமையே இல்லைன்னு சொல்ல வர்றேன்.
அப்போ குழந்தைங்க தமிழ்நாட்டு குழந்தைங்களா?
இங்கே பாருங்கள், தமிழ்நாட்டில் குழந்தைங்க கடத்தப்படலை, குழந்தைங்கள் தமிழ்நாட்டில் கடத்தப்படலை.
ஆந்திரா குழந்தைங்களா? அப்போ வெளிமாநில குழந்தைங்களா?
இல்லை குழந்தைங்கள வாடகைக்கு எடுக்கணுங்க, பர்ச்சேஸ் பண்ணணும். அன்னன்னைக்கு
வாடகை எந்த ஒரு தாய் குழந்தை வாடகைக்கு கொடுப்பா பிச்சை எடுக்கிறதுக்கு?
தாயின்னு சொல்லிட்டு பிச்சை எடுக்கிறாங்களே, குழந்தையே கொலை பண்ணுறாங்க கள்ள காதலுக்கா, வாடகை கொடுக்க மாட்டாங்களா?
அது 1000த்துல 1, லட்சத்தில் 1 அதெல்லாம். பட் 1000 பேர் சிக்னலில் குழந்தைய பிச்சை எடுக்கிறாங்கன்னா 500 குழந்தைகள்லாம் கடன் கொடுக்குறாங்க வாடகைக்கு.
இல்லை வேறு யாராவது ஏஜென்சி இருப்பான். இதுக்கு ஏஜென்சி இருப்பாங்க, புரோக்கர்ஸ் இருப்பானுங்க பின்புலத்தில், கண்டிப்பாக இருப்பானுங்க. இல்லாமலாம் செய்ய முடியாது.
இதெல்லாம் ஒரு பொழப்பா?
இது ஒரு பொழப்பா, அப்படி தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு பொழப்பா?
ஆனால் இது
எனக்கு இது பொழப்பா, நான் எனக்கு பொழப்பா அதில் அர்த்தம் இல்லை. பொழப்பு உன்னை பிச்சை எடுத்து சாப்பிட்டுக்கோ, நான் உன்னை எதுவுமே சொல்ல. பட் அடுத்த ஜெனரேஷனை ஊட்டச்சத்து இல்லாமல், நியூட்ரிஷன் இல்லாமல் ஒரு பிச்சைக்காரனை உருவாக்குறதை நான் ஒத்துக்க முடியாது. மேல் குழந்தையாக இருந்தால் அவன் கண்டிப்பாக சோசியல் எலமெண்ட்டாக தான் மாறுவான், ஆன்டி எலமெண்ட்டாக தான் மாறுவான். ஏன்னா இங்கே உள்ள சொர்க்கம் எல்லாமே அவனுக்கு கிடையாது. அப்போ அவன் எப்படி இருப்பான்? அம்மா வேறு, அப்பா வேறு, நீ வேறு, உன்னோட வாழ்வியல் வேறு, சுகாதாரம் இல்லை, நல்ல உணவு இல்லை, நல்ல பீஸ்ஃபுல்லான தூக்கம் இல்லை, நீ எப்படி இருப்ப? இரிட்டேட்டாக தான் ஆவ. உனக்கு ஒரு அட்ரஸ் இல்லை, ஒரு பால்வாடியில் படிக்கலை நீ. பிச்சை, அதாவது கற்கை நின்றே கற்கை நின்றே பிச்சை புகினும் கற்கை நின்ற, பிச்சை எடுத்தாது இல்லை பிச்சை எடுக்கிற நிலை வந்தாலாவது, ரெண்டு அர்த்தம் இருக்குது அதில். பிச்சை எடுத்துங்கிறது ஒரு அர்த்தம், பிச்சை புகினும் பிச்சை எடுக்கிற சூழ்நிலை வந்தாலும் படினாங்க. அதை விடுத்துவிட்டு நீங்கள் வந்து அந்த குழந்தைகளை நியூட்ரிஷன் இல்லாமல் எதுவும் இல்லாமல் பொல்யூஷனில் வளர்க்குறீங்க. இதே பெண் குழந்தைகள் என்ன ஆகும்? 14-15 வயசுல நீங்கள் பாலியலுக்கு பயன்படுத்த மாட்டேன்னு என்ன இருக்குது சொல்லுங்கள்? பாலியல் அப்யூஸ்மெண்ட் ஆகுமா ஆகாதா? எவன் வீட்டு குழந்தைய தூக்கி வந்துச்சு, எவன் எடுத்துகிட்டு இருக்கிறதுங்க பிச்சை? அங்கே யாரோ ஒரு தாய் புள்ள இல்லைன்னு தவிச்சிட்டு இருப்பா. ஹாஸ்பிட்டலில் வச்சு கடத்துனாங்க பாருங்க பிள்ளைங்களை. ஜேசி சிப்பி சக்கரவர்த்தி தூக்குனார் பாருங்க, ஒரே நாளில் தூக்குனார், பாராட்டார். ஒரு நாளில் 12 ஹவரில் தூக்குனார். தஞ்சாவூரில் அது மாதிரி தூக்குனாங்க. தமிழ்நாட்டில் குழந்தை கடத்தல் இல்லை, நம்ம போலீஸ் பிடிக்கிறாங்க. கடத்தினா பிடிச்சிருவாங்க, இல்லாட்டி கடைசியாக இந்த குழந்தைய உயிரோட வைக்கலாம் சுட்டுருவாங்க. அந்த மாதிரி இங்கே இருக்குது. நீ எங்கெங்கேருந்து தூக்கிட்டு வந்தால் மேகாலயா, மணிப்பூரில் போய் குழந்தைய தூக்குறது, ரயில்வே ஸ்டேஷனில் குழந்தைய தூக்குறது. குழந்தைய விட்டு மொத்த டோட்டல் NCRB data எடுக்கணுங்க. நான் பற்ற வச்சிருக்க சின்ன நெருப்பு தான் இது, ஒரு மினி ஃபயர் இது.
நீங்கள் சின்ன நெருப்பு பற்ற வச்சுருக்கீங்க, உங்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு தோணலை. ஏன்னா இது தெரி படத்தில் நான் விஜய் நடித்த தெரி படமாக இருக்கட்டும், நான் கடவுள் படமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே படம் போட்டு காட்டியிருப்பாங்க, இது பின்னாடி ஒரு பெரிய மாஃபியா கும்பலே இருக்குது அப்படின்னு. அப்பேற்பட்ட இடத்துல கை வச்சிருக்கீங்களே, நம்மளோட உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு நீங்கள் உணரலையா? இல்லை பரவாயில்ல அப்படின்னு நினச்சி பண்ணீங்களா? என்ன நினச்சி இதை பண்ணீங்க?
எப்படி தான் உயிர் போகணுன்னா போட்டு அதுக்கு என்ன பண்ணுறது? பூட்டியாக வைக்க முடியும் உயிரை? ஒரு நல்ல காரியத்துக்காக போனால் தான் போதும், வேறு எதுதான் பயன்படாமல் போட போகுது. அந்த மாதிரி மனநிலை தான். அதெல்லாம் ஒன்றும், அதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும், பார்த்துக்க வேண்டியதுதான்.
இது வரைக்கும் மிரட்டல் எதுவும் வந்திருக்கா உங்களுக்கு?
இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
இது வரைக்கும் வரல. ஒருவேளை நீங்கள் அட்வொகேட் அப்படிங்கிறா உங்களுக்கு மிரட்டல் வரலையா?
பிச்சை எடுத்து சம்பாதிக்கிறவங்களுக்கு ஒரு உயிர் எடுக்கிற அளவுக்கு தைரியம் இருக்குது அப்படின்னா அதுக்கு போராடுறவனுக்கு எவ்வளோ தைரியம் இருக்குன்னு பார்த்துக்க வேண்டியதுதான். இதில் என்ன இருக்குது? அதாவது நல்லது செய்கிறவனை வந்து மகாத்மா காந்தியை வந்து வெள்ளைக்காரன் கொல்லவே இல்லை தெரியுமா இல்லையா? உயிரோடு தான் வச்சுருந்தான். நம்மள்ட்ட வந்த பிறகு தான் மகாத்மா காந்தி உயிர் போச்சு.
ஆனால் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்
இல்லை அவர் வேறு வேறு டெடி, அது வேறு. அது
இந்தியர்கள் சொல்லி தான் வெளிநாட்டுக்காரன் கொன்னானா? இல்லை கொன்னதே இந்தியர்கள் தான்?
இல்லை இல்லை அது மர்மம், நமக்கு தெரிய இல்லை, அது என்னன்னே தெரியாத ஒரு விஷயம்.
பெரிய ஒரு மர்மமாக இருக்குது.
இங்கே பாருங்கள், சொசைட்டிக்கு தான் சொத்தெல்லாம் விற்று கப்பல் வாங்கின கப்பலோட்டிய தமிழ் 40 ஆண்டுகாலம் சிறை தண்டனை விதித்த நாடு இது.
வெளியில வந்தோன்னா மதிக்காத மக்கள்.
கடைசி வந்தப்போ கப்பல் கூட அங்கே இல்லை, எல்லாத்தையும் விற்றுப்புட்டாங்க. பாரதியாரை சோத்துக்கு சிரமப்பட விடுவோம், பட்டுக்கோட்டையே சிரமப்பட விடுவோம், கண்ணதாசனை சிரமப்பட விடுவோம். இப்படி சுதந்திர போராட்ட தியாகிகள் எல்லாருமே தியாகிகள் வீட்டு பிள்ளையெல்லாம் பெரிய பணக்காரவங்களாலாம் இல்லை, ரொம்ப சிரமத்துக்கு நடுவில் தான் இருக்காங்க. காமராஜரை சொந்த தொகுதியிலே தோக்கடிப்போம், தோக்கடிச்சோமா இல்லையா சொந்த தொகுதியிலேயே. அப்போ பெரிய பெரிய தேசியவாதிகளை ஜாதியவாதிகளாக கட்டமைப்பாங்க. இப்படி தான் இந்த உலகம் இருக்கும். அப்போ இந்த சொசைட்டிக்கு நல்லது செய்ய போனால் நமக்கு பேக்ஃபயர் ஆகும் தெரியும். இவர்கள் மதிக்க மாட்டார்கள் தெரியும். இவர்கள் திருப்பி அவதூறுகளை தூத்துவார்கள் தெரியும். நான் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாலே பெருசாக்கிடுவாங்க அதை தெரியும். நான் ஏதாவது ஒரு தப்பாக பேசிட்டேன்னா என்னை தூக்கி ஜெயிலில் போடுவாங்க தெரியும். குண்டர்கள் பாதுகாப்பு சட்டம் என் மேலே பாயுமான பாயும் தெரியும். எல்லாம் தெரியும். தெரியாமலாம் எனக்கும் 20 வருஷம் ஆச்சு, 40 வயசு ஆகுது. இல்லை சரி பாதி என்னோடய வழக்கறிஞர் தொழிலில் இருக்கேன். அப்போ என்ன அறிவு பலத்தோடு நான் மோதுவதற்கு தயாராக இருக்கிறேன். நான் செய்கிறது ஒரு தவறான வேலை. உங்களை பிளாக்மெயில் பண்ணி நான் ஏதோ பணம் வாங்குறேன்னா தான் நீங்கள் என்னை கொல்லணுங்கிற அட்டம் பண்ணுவீங்க. எனக்கு அது வேலை இல்லை.
ஆனா இது மாஃபியா கும்பல் தானே பின்னாடி இருக்குன்னு காலங்காலமா எல்லாருமே சொல்றாங்க. இந்த குழந்தைகளை கடத்தி பிச்சை எடுக்க வைக்கிறது.
இப்படி சொல்லி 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 அப்படி ஓட்டுறாங்கன்னு நினைக்கிறேன், கயட்டிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இது பொய்யுங்கிறீங்களா? அப்ப குழந்தைங்களை கடத்தி சிக்னல்ல ஒரு லேடிஸை வச்சு பிச்சை எடுக்கிறது அப்ப யார்?
இல்லை பொய்ய.
குழந்தைங்களுக்கு அந்த போதையோ அல்லது மயக்க மருந்தோ கொடுத்து நாள் முழுக்க தூங்க வச்சு பிச்சை எடுக்க வைக்கிறது யார்?
அதாவது
யாருக்கு அப்படிலாம் மனசு வரும்? அப்ப இவ்வளவு ஒரு கொடூரமான மனம் கொண்ட ஒருத்தவனால தானே அது முடியும்.
அந்த அஜித்தோட படம் ஒன்று இருக்குங்க, அட்டகாசமா. 2 பேர் இருப்பாங்களா, வில்லன் ஒரு அஜித்தோட படம் ஒன்று இருக்கும்.
வில்லன்.
கை காலெலாம் உடச்சி இந்த குழந்தை மட்டும் அழைய மாட்டுது அப்படிங்குள்ள கையை உடச்சி விடுவாருங்க. ரொம்ப கொடூரமாக இருக்கும். நான் கடவுள்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கூட எனக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். பாலா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச இயக்குனர். சொசைட்டியோட இன்னொரு அவலங்களை காமிப்பார். அப்போ அவர்கிட்ட கேட்டாங்க, ஏன் இந்த மாதிரியே நீங்கள் படம் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு அதுதானே கண்ணில் தென்படுது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருப்பார். இப்போ இந்த பிச்சை எடுக்கிறவங்க நேரடியாக இறங்கி என்கிட்ட சண்டை போடணும், அதை நான் அவங்கள ரெஸ்கியூ பண்ணணும். அதுக்கு என் உடம்புலையும் தெம்பு இல்லை, சட்டமும் என்னை அனுமதிக்காது, அந்தளவுக்கு பொருளாதாரமும் என்கிட்ட இல்லை. ஒரு 100 குழந்தைகளை வச்சு சோறு போடுற அளவுக்கு இப்போ உடனடியாக முடியுமான கேள்விக்குறி எனக்கு. இல்லை 100 பேரை எங்கே கொண்டு சேர்க்கறது, அது எனக்கு கேள்விக்குறியான விஷயம். அப்போ என்கிட்ட இருக்கிற ஆயுதம் என்ன? சட்டம் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது, வேறு ஒன்றும் என்கிட்ட இல்லை. இறங்கி நீங்கள் சண்டை போட முடியுமா அவங்கள்ட்ட? போலீஸ் உங்களை விடுவாங்களா? வழக்கு போட்டுருவாங்க உங்க மேலே. கேள்வி கேட்கணும், எப்படி கேட்குறது? சட்டம் இருக்குது என்கிட்ட, அதை வச்சு நான் கேள்வி கேட்குறேன். ஊடகம் இருக்குது, அதை வச்சு நான் கேள்வி கேட்குறேன். நான் செய்ய நினைப்பதை பேச நினைப்பதை பேசுவதற்கு ஒரு பிளாட்ஃபார்ம் வச்சுருக்கேன். கோர்ட்டுக்கு தான் வச்சுருக்கேன். எனக்கு பிடிச்ச விஷயம் நான் போட்டு செஞ்சுக்க வேண்டியது தான். அதானே முக்கியம். அது பாலாவோட வார்த்தைகள் தான் இது. என்கிட்ட இருக்கிற ஆப்ஷன் இதுதான். நான் என்னால் முடிஞ்சதை நல்லது பண்ணுறேன்.
எல்லாத்துலேயும் தன்னிறைவோடு தான் இருக்கிறேன். எனக்கு ஒன்றும் குறையில்லை. நிறைமூர்த்தி கண்ணாங்கிற மாதிரி நிறைவாக இருக்கிறேன். மகிழ்ச்சியாக இருப்போம். சமுதாயத்துக்கு நல்லது செய்ய போனால் இந்த சமுதாயத்தால் வந்து உனக்கு தூக்கு தயிர் தான் கிடையாது, தொங்கட்டும் தலை தூக்குகீரை முத்தமிடுகிறேங்கிற ஆள் தான் நான்லாம். அது ஒன்றும் அதுக்கெல்லாம் ஒன்றும் பயப்படுற ஆள்லாம் கிடையாது. நம்மளாம் எப்படி சொல்கிறது, நம்ம ஆஃபீஸில் இருக்க ஃபோட்டோஸோட சீனியர்ஸ் எல்லாம் பாருங்கள், அவங்களோட ஃபாலோவர்ஸ் தான் நம்ம. நீங்கள் அவ்வளோ ஒரு மலிவாக இழிவாக கேவலமாக ஒரு சமுதாயத்தில் வேலை பார்ப்ப, உன்னை கேள்வி கேட்டால் நீ என்னை கொலை பண்ண வரையும் வருவான்னா அப்போ கேள்வி கேட்காம எப்படி விடுறது? யார் தான் கேள்வி கேட்குறது? முதல்ல அதுக்கு ஒரு வரையறை வச்சுருவோம். கேள்வி கேட்டால் உங்களை பிடிச்சி உள்ளே போடுவோம், கேள்வி கேட்டால் உன்னை கொலை பண்ணுவோம். அப்படின்னா எப்படி அது?
முதல்ல உங்களுக்கு பயமா இல்லையா? ஏதாவது மாஃபியா கும்பல் நம்மள ஏதாவது பண்ணிட்டு உங்களுக்கு பயம் இல்லையா?
ஏங்க என்றைக்குமே இருந்தது இல்லைங்க. இதை விட பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள்லாம் என்கிட்ட சிக்கி சின்ன பின்னமாக தாங்க போச்சு. அது எப்படிங்க பயம்னா? அதுக்கு அது எல்லாமே அது பார்த்துக்குவோம், அது என்ன இருக்குன்னு பார்த்துக்குவோம். கிட்டக்க தானே வரணும், கிட்டக்க வராமல் இப்படி ஃபோன்லேயே கொலை பண்ணுறதா? அது இல்லை இல்லை, கிட்டக்க தானே வரணும், வரப்போ பார்த்துக்குவோம். அதில் என்ன இருக்குது? பயத்துக்கு என்னங்க இருக்குது? ஏங்க எல்லாமே இங்கே பயந்தாங்க. கரண்ட்டு போடுறோம், ஈரக்கையோட போட்டால் கரண்ட்டு தூக்கி அடிச்சிரும்ல. பைக்கில் போகிறோம், லாரியில் போய்ட்டா செத்துருவோம், ரயிலேருந்து வந்தால் செத்துருவோம். எப்படி இருந்தாலும் சாவ தானே போகிறோம். உங்களோட அல்டிமேட் கோல் என்ன? மரணம் தானே. அதானே, வேறு எதுவும் நோக்கி பயணிக்கலை நம்ம. என்னோடய அல்டிமேட் கோல் நான் மரணங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை நோக்கி நான் பயணிக்கிறேன். ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் என் மரணத்தை சந்திக்க நான் போய்கிட்டே இருக்கிறேன். அது இப்படி ஒரு விஷயத்துக்காக இருந்ததுன்னா நான் நல்லது தானே. கான்ட்ரவர்ஷியல் டெத் தாங்க இந்த உலகத்தில் பேசப்படும். எதிர்மறையான மரணங்கள் இருக்குல்ல, அது ரொம்ப பேசு பொருளாகும், வரலாறு நிலைக்கும், வரலாறு நிலைக்கும். எல்லாம் சும்மா வாழ்ந்தோம், போனோம், படித்தோம், சும்மா கோர்ட்டுக்கு போனோம், சம்பாரிச்சோம், தூங்கினோம், அது எனக்கு உடன்பாடே இல்லை. ஏதாவது பண்ணணும்ல, சமுதாயத்துக்கு நல்லது பண்ணணும்.
தமிழ்நாட்டில் குழந்தைங்களை கடத்தி வெயிலில், சிக்னலில், அந்த பொல்யூஷனில் பிச்சை எடுக்க வைக்கிறாங்க அப்படின்னு பொதுநல வழக்கு போட்டிருக்கீங்க. ஒருவேளை அந்த குழந்தைங்களை மீட்டா, ஒருவேளை பிச்சை எடுக்கக்கூடிய பெண்களை கடத்தப்பட்ட பெண்களாக இருந்தால், மிரட்டி அந்த பெண்களை பிச்சை எடுக்க வச்சுருந்தா, நைட்டெல்லாம் பாலியல் தொழிலுக்கு பயன்படுத்திட்டு பகலில் வந்து அந்த பெண்களையும் உயிருக்கு அச்சுறுத்தல் காட்டி காரணமாக காட்டி பிச்சை எடுக்க வச்சுருந்தா, இவங்களெல்லாம் ரெஸ்கியூ பண்ணால் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு என்ன பிளான் வச்சுருக்கீங்க?
அதாவது இந்த பெட்டிஷனில் இந்த செக்ரட்டரி ஹோம் டிபார்ட்மெண்ட் ஒன்று, commissioner, corporation commissioner, Ripon building, commissioner of police Arun sir, child welfare இருக்காங்க, டிராஃபிக் போலீஸ் இருக்காங்க. டிராஃபிக் போலீஸ் ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களா வழக்கு போடாமங்கிறது? மீனிங் போலீஸ் ஆஃபீஸ் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் இருந்தால். இப்போ கூட நான் என்ன சொல்கிறேன், டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க முதல்ல, யாருக்கு யார் புள்ளன்னு பாருங்க. அடுத்து அந்த குழந்தைங்களை முதல்ல கொண்டு போய் ஹாஸ்பிட்டலைசேஷன் பண்ணி அவங்கள கொண்டு போய் ஹோமில் சேருங்க. இவங்களை முதல்ல இவங்க தாய் இல்லைன்னா இவங்களை ரிமாண்ட் பண்ணுங்கள். ரிமாண்ட் பண்ணிட்டு என்சிஆர்பி டேட்டா வாங்கணும். இது ஒரு பெரிய ப்ராசஸ் நான் சொல்கிறது. என்சிஆர்பி டேட்டாவில் எந்தெந்த ஸ்டேட்டில் எந்தெந்த மாவட்டத்தில் குழந்தைங்க மிஸ்ஸிங்காக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அவங்க டிஎன்ஏயோட ஒத்து போனால் தாயிட்ட குழந்தைய ஒப்படைச்சிருக்கு ப்ராப்பராக. அப்படி இல்லைன்னா அந்த குழந்தைங்களாம் ஏதுங்கிறது இவங்கள்ட்ட விசாரணை நடத்தணும்ல. விசாரணை நடத்தாமல் இவங்களாம் நைட்டு எங்கே தங்குறாங்க எதுவுமே தெரியலைங்க.
ஒரு 6-7 மணிக்கு மேலே எப்படி அந்த சிக்னலை விட்டு குவைட்டாக்குறாங்கன்னு தெரில. எனக்கு தெரிஞ்ச அந்த மேலால் உள்ள சட்டையை அவுத்தோன்னே உள்ள புது சட்டை இருக்கும்னு எனக்கு சந்தேகம் இருக்குது. ஏன்னா உடனடியாக நீங்கள் பீப்புளோட சகஜமாகறாங்க அவங்க. ஒரு லாங் பிரச்சனைனா நீங்கள் அங்கே உங்களை ஒரு ஷேர் ஆட்டோவில் கூட ஏற மாட்டீங்க. ஆனால் அடுத்த செகண்ட் நீங்கள் நார்மலைஸ் ஆகுறீங்க. அப்போது அந்த சட்டையை அவுத்தா நீங்கள் வந்து புது சட்டை உள்ளே இருக்கணும். இந்த இதில் கூட பல்லாவரத்தில் கூட நொண்டி மாரி வேஷம் போட்டு ஓடினாங்க தெரியுமா? அப்போ இதெல்லாம் யார்? அது பெரிய கேள்வி. அது அதை கண்டுபிடிக்கணும்ல. இப்போ தானே ஒரு ஆணி வேறு பிடிச்சிருக்கோம். தொடர்ந்து ஆட்டின மரம் ஆடாமல் போட போகுது.
நிச்சயமா. சமூகம் சார்ந்து பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக, பெண்களுக்காக முதலடி எடுத்து வச்சிருக்கீங்க. அடுத்தடுத்த விஷயங்கள நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னு மனதார வாழ்த்துறோம். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க. இந்த கேஸ்ல நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னு நாங்க வாழ்த்துறோம். மிக்க நன்றி.
நன்றி.